ஹலோ மக்களே வணக்கம். சண்டே மார்னிங் வெயில் பளீர்னு அடிக்கிற டைமில் ஒரு டீ ஷாப்புக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு டீ ரைடு கிளம்பியாச்சு. திருவாக்கொண்டனூர் பா பிரிட்ஜு. இந்த திருவாக்கொண்டனூர் பிரிட்ஜு வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பாருங்கள், டூ வீலர்லாம் சைடில் எதுவும் போக முடியாது. ரெண்டு லாரி போகும், அவ்வளோதான். இப்படி டூ வீலர் சைடில் போகணுன்னா லாரிக்கு பின்னாடி போகணும், இல்லாட்டி முன்னாடி போகணும். இந்த சைடு லைனில் ஒரு டூ வீலர் போகிற மாதிரி ஒரு ஒயிட் லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த லைன்லாம் வந்து இந்த ரோட்டில் இல்லை. அதனால் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் பண்ணணும். திருவாக்கொண்டனூர் பிரிட்ஜில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே சர்வீஸ் ரோடு எடுத்து போயிடுவோம். சர்வீஸ் ரோடு எடுத்து போயிட்டால் இந்த பாலத்தில் வந்து பிரச்சனை இருக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரோட்டெலாம் சர்வீஸ் ரோட்டு எடுத்து போ போகிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க.